ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த நம்ம ஆண்ட்ரியா, நடிகை ஆண்ட்ரியா தற்போது அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதாவது திருவண்ணாமலை நம்ம சிவபெருமான் சன்னதியை வணங்குவதற்காக திருவண்ணாமலை சென்றிருக்காங்க. அங்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்ட்ரியா எடுத்த போட்டோக்களை இணையதளத்தில் பகிர்ந்து இப்பொழுது நான் திருவண்ணாமலையில் இருக்கேன் அப்படின்னு அவங்க பார்க்கறதுக்கு ஒரு அமைதியான, அதாவது hindhu மதத்திற்கு திரும்பியது போன்று, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு அமைதியான மனநிலையில இறைவனை தரிசிக்க நடிகை ஆண்ட்ரியா அவர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு காட்டுது. அவங்களுடைய அந்த போட்டோஸ்லாம் பார்த்தோன்னா நெத்தியில குங்குமம் வைத்துக்கொண்டு, மற்றும் அவங்க எப்பயுமே போட்டோஸ் போட்டாங்கன்னா ஒரு மாடர்ன் ட்ரெஸ்ஸு இல்லைன்னா அவங்க வந்து அந்த நடிப்புக்கான அந்த ட்ரெஸ்ஸில் மட்டும்தான் இருப்பாங்க. மற்றபடி இது மாதிரி அவங்க வந்து ஒரு பக்தி தலத்துக்கு போய் இதுவரை அவங்க வந்து ஒரு போட்டோ கூட போட்டது கிடையாது. ஆனால் தற்போது ஆண்ட்ரியா அவர்கள் வந்து ஒரு பக்திமயமாக சுடிதார் அணிந்து கொண்டு திருவண்ணாமலை சன்னதியில் சிவபெருமானையும் அங்கு உள்ள நந்தி சிலைகளிடம் போட்டோ எடுத்துக்கொண்டு அவங்க அந்த ட்விட்டரில் வந்து போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க தாய் மதம் திரும்பினாங்களோ திரும்பலையோ அது நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளுடைய hindhu மதத்தை பற்றி அனைத்து மதத்தினரும் அவங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கு. இந்த மதம் ஒரு அமைதியான ஒரு மதம், நம்ம மன அமைதியை தரக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு கடவுள் உள்ள மதம் அப்படின்னு எல்லாருக்குமே மாற்று மதத்தில் உள்ள அனைத்து சகோதரர்களுக்கும் அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும் தெரிந்திருக்கு. ஆகையினாலேயே அனைவரும் hindhu கோவில் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கையிலேருந்து ராஜபக்சே வந்து திருப்பதி ஏழுமலையான் கோயிலை தரிசிக்கிறாங்க. அது மாதிரி பல இஸ்லாமிய நடிகர்கள் வந்து நம்ம திருவண்ணாமலை கோவிலாக இருக்கட்டும், இல்லை ஐயப்ப சுவாமி கோயிலாக இருக்கட்டும், ஏன் நம்ம பாடகர் யேசுதாஸ் அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். ஆனால் அவர் வந்து ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டு அவர் அவ்வளோ பக்தியாக அவர் வந்து இருப்பார். இது மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், பிரமுகர்கள் எல்லாமே நம்ம hindhu மதத்தை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அமைதியான மற்றும் மக்களுடைய குறைகளை தீர்க்கும் ஒரு சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனாதன தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய நம்ம hindhu மதத்தை வந்து அனைவரும் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக சனாதன தர்மம்னா இவங்க இங்கே கதை கட்டி விட்டுட்டு இருக்காங்களே அந்த சனாதன தர்மம் இல்லைங்க. சனாதன தர்மம் அப்படிங்கிறது நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பக்தி, நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறை, நம்ம வந்து எவ்வளோ ஒழுக்கமாக வாழ வேண்டும். தாய், தந்தை, அக்கா, அண்ணன் என்று நம்மளுடைய உறவு முறைகளிலிருந்து நம்மளுடைய வாழ்வியல் முறை வரை அனைவருமே ஒரு சேர ஒழுங்கா, அதாவது இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்லாம் இல்லாமல் நம்ம தமிழ் கலாச்சாரம் அப்படின்னு நம்ம hindhu கலாச்சாரத்தோடு வாழ வேண்டியதா சனாதன தர்ம முறை, அதுதான் சொல்றாங்க. ஆனால் இவங்க இங்கே தமிழ்நாட்டில் வந்து இது சனாதன தர்மம்ங்கிறது ஜாதி ஏற்றத்தாழ்வு அது இதுன்னு சொல்லி கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அது கிடையாது. hindhu தர்மம் அப்படின்னு நீங்கள் வந்து அர்த்தமுள்ள hindhu தர்மம்னு ஒரு எழுத்தாளர் ஒரு புக் எழுதியிருப்பாங்க. அதை நீங்கள் படித்தாலே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நடிகை ஆண்ட்ரியாவுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். ஏன்னா சில பேர் வந்து வேற்று மதமாக இருந்தாலும் hindhu மத கோவில்களுக்கு வந்து ரகசியமாக வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு ரகசியமாக வெளில போயிடுவாங்க. அது மாதிரி சில குரூப்பும் இருக்கு. ஏன் திமுகவிலே பல அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள்லாம் அது மாதிரி ரகசியமாக வந்து சாமி கும்பிட்டு போகிறதுலாம் உண்டு. ஆனால் ஒரு கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்த ஆண்ட்ரியா அவர்கள் தற்போது அவங்க வந்து வெளிப்படையாக நான் வந்து இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அவங்க போட்டோஸ் போட்டது உண்மையாலுமே பாராட்ட வேண்டிய விஷயம். இதே மாதிரி தான் நடிகர் விஜய் ஆண்டனி அவர்களுமே அவங்க ஒரு கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்தவர் இருந்தாலும் தொடர்ந்து ஹிந்துக்கள் hindhu மதத்தை hindhu கோவில்களுக்கு தரிசனம் செய்ய வருவார். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆண்ட்ரியாவுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you.